Aadhi Yogam channel viewers அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே விரதங்களுடைய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான விரதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பிகைக்கு நாம் கொண்டாடக்கூடிய நவராத்திரி விரதம். வருடத்தில் ருதுவிற்கு ஒரு நவராத்திரி என்கின்ற வீதத்தில் 6 நவராத்திரிகள் வரும். அதில் 2 நவராத்திரிகள் முக்கியமானவை. வசந்த நவராத்திரி என்பதும் சாரதா நவராத்திரி என்பதும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது சாரதா நவராத்திரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அம்பிகை வழிபாட்டில் ரொம்ப சிறப்பு பெற்ற ஒரு நவராத்திரி விரதமாகும். இந்த விரதம் எப்படி தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலயபட்ச அமாவாசைக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமை திதியோடு அஸ்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாளில் இந்த விரதம் தொடங்கும். இந்த வருடம் 2024வது வருடம் அக்டோபர் 3ஆம் தேதி இந்த விரதம் தொடங்க இருக்கிறது. இந்த பூஜையை, இந்த விரதத்தை தொடங்குவதற்கு நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை நல்ல நேரம். இந்த நேரத்தில் இந்த பூஜையை தொடங்கலாம். இந்த 9 நாட்களும் எப்படி அம்பிகையை வழிபட வேண்டும்? சிவபெருமானுக்கு எப்படி சிவராத்திரி முக்கியமானதோ அதை போன்று அம்பிகைக்குரிய இந்த நவராத்திரியில் அம்பிகையை எப்படி வழிபடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 முறைகள்ல அம்பிகையை வழிபடலாம். அது என்ன 5 முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொலு வைத்து வழிபடுவது. இது பரவலாக அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு முறை. இரண்டாவது, திருவுருவ படத்தை வைத்தோ அல்லது விக்கிரகத்தை வைத்தோ வழிபடுவது. மூன்றாவது, கலசத்தை வைத்து வழிபடுவது. நான்காவது, தீபத்தில் அம்பிகையை வழிபடுவது. ஐந்தாவது முறை கண்ணாடியில் வழிபடுவது. இதுல கொலு வைத்து வழிபடக்கூடிய முறையை பற்றி நம் அனைவருக்குமே தெரியும். பரவலாக இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான முறையும் கூட. நவராத்திரி என்று சொன்னாலே கொலுதான் ஸ்பெஷல். நவராத்திரின்னு சொன்னதுமே நம்ம அனைவருக்கும் ஞாபகம் வரக்கூடியது இந்த கொலு. இந்த கொலுவை எப்படி அமைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு திசை நோக்கியோ அல்லது கிழக்கு திசை நோக்கியோ கொலுப்படிகளை வைக்க வேண்டும். நாம் கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ நின்று பூஜை செய்யுமாறு இதை அமைக்க வேண்டும். இது ஒரு விஷயம். இன்னொன்று, எத்தனை படிகள் இந்த கொலுவில் வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக குறைந்தபட்சம் 3 படிகள் வைக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் 13 படிகள் வரை கூட வைத்து வழிபடலாம். சிலர் 13 படிகள் வைத்தும் வழிபடுவார்கள். அது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் வசதியை பொறுத்தும் நாம் செய்யக்கூடியது. 3, 5, 7, 9, 11, 13 என்று இந்த வரிசை முறையில், ஒற்றை படையில் வரக்கூடிய வரிசை முறையில் இந்த கொலுவை அமைத்து இந்த 9 நாட்களும் அம்பிகையை கொலுவில் இருத்தி வழிபடக்கூடிய ஒரு முறை. இந்த காலகட்டத்தில் கன்னி பெண்கள், சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு உபசரித்து உணவெல்லாம் கொடுத்து உபசரித்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவது ரொம்ப சிறப்பானது. அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா, அவங்களுக்கு கொடுக்க முடியல, பக்கத்துல யாரும் இல்லை அப்படின்னா நீங்க இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அம்பிகையுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். இரண்டாவது முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவுருவ படத்தை வைத்தோ அல்லது விக்கிரகத்தை வைத்தோ வழிபடக்கூடிய ஒரு முறை. அனைவரின் வீடுகளிலும் அம்பிகையின் படம் கண்டிப்பாக இருக்கும். சரஸ்வதியாகவோ லக்ஷ்மியாகவோ அல்லது துர்கையாகவோ ஏதோ ஒரு படம் வைத்திருப்பீர்கள். அந்த படத்திற்கு மாலை அணிவித்து மஞ்சள் குங்குமம் வைத்து 9 நாட்களும் விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட வேண்டும். அல்லது விக்கிரகம் வைத்திருந்தால் உங்களுக்கு தெரிந்தால் அல்லது முடிந்தால் 9 நாட்களும் 9 விதமான அலங்காரங்கள் செய்து வழிபடலாம். இல்லை முடியல அப்படின்னீங்கன்னா அப்படியே அந்த விக்கிரகத்தை வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஆடை சாற்றி மாலை சாற்றி வழிபடலாம். நெய்வேத்தியம் செய்து தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இது அனைவருக்கும் தெரிந்த முறைகள் தான். மூன்றாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபடுவது. இந்த கலசம் வைக்கக்கூடிய முறை கூட பரவலாக தெரிந்திருக்கக்கூடியதுதான். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் பச்சரிசியை நிரப்பி அதற்கு மீது நூல் சுற்றப்பட்ட ஒரு செம்பை வைத்து அதில் நீரை நிரப்பி அதில் கலசப்பொடி என்ற ஒன்றை இட வேண்டும். கலசப்பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை அது கிடைக்கலன்னா கூட இப்ப தவறில்லை. வெட்டி வேர், கிராம்பு, ஏலம், பச்சை கற்பூரம், 1 ரூபாய் காணிக்கை எல்லாம் போட்டு அதுக்கு மேல ஒரு மா இலை வைத்து அதுக்கு மேல் மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களை சூட்டி ஆடை அணிய வைக்க முடிந்தால் ஆடை அணிவித்து மலர்களை சூட்டி அம்பிகையை அந்த கலசத்தில் இருப்பதாக நினைத்து பாவித்து அதற்கு அந்த கலசத்திற்கு தூபதீபம் காட்டி நைவேத்தியம் செய்து அர்ச்சனைகள் செய்து பாடல்களை பாடி அம்பிகையை வழிபடலாம். இது ஒரு முறை. இரண்டாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபத்தில் வைத்து வழிபடுவது. இது என்ன முறை அப்படின்னு பார்த்தா, தீபத்தில் அம்பிகையை வழிபடுவது எதற்கு அப்படின்னா, நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை நாம் உணர்வதற்காக வைக்கக்கூடிய, உணர்வதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு முறைதான் இந்த தீபத்தில் வைத்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த முறையில அம்பிகையை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9 நாட்களும் இந்த தீபமானது தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், அணையாமல். அதற்கு என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிய மண்ணகல், பெரிய அகல் வாங்கி கொள்ளலாம், அல்லது வீட்டிலேயே ஒரு குத்து விளக்கு இருந்தாலும் வைத்துக் கொள்ளலாம். ஒரு மனைப்பலகையில் மஞ்சள் தடவி அதில் புதிதாக வாங்கிய அந்த அகல் விளக்கை வைத்து சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து அதில் ஒற்றை வெள்ளை திரியிட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ தங்களுடைய வசதிக்கேற்றபடி நிரப்பி அதில் தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தை அம்பிகையாக பாவித்து வழிபட வேண்டும். அல்லது குத்து விளக்கு வச்சீங்கன்னா அந்த குத்து விளக்குக்கு ஆடை சாற்றலாம், மஞ்சள் குங்குமம் வைத்து அதிலும் ஒரு முகமாக தீபம் ஏற்றினால் போதும், நித்திய தீபமாக எரிய வேண்டும். ஒரு முக தீபம் ஏற்றி நெய்யோ நல்லெண்ணெயோ இட்டு தீபம் ஏற்றி மலர்களால் அர்ச்சனை செய்து நைவேத்தியம் செய்து அம்பிகையாக பாவித்து தூபதீபம் காட்டி நைவேத்தியம் செய்து வழிபடலாம். இந்த வழிபாட்டு முறைகள் மூலம் நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை, அம்பிகையை நாம் உணர முடியும். அடுத்த இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடியில் அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு முறை. அது எப்படி கண்ணாடியில் வழிபடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக வழிபடக்கூடிய முறை. அதுவும் இல்லாமல் ரொம்ப தத்துவார்த்தமாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முறை இந்த கண்ணாடியில் வழிபடுவது. கண்ணாடி முன்னாடி போய் யார் நின்னாலும் அது எதை காட்டும் என்று பார்த்தால் உள்ளதை உள்ளபடி நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே காட்டும். நம்ம மாதிரி ஃபில்டர் போட்டெல்லாம் வந்து காட்டாது, உள்ளது உள்ளபடி காட்டும். அது கண்ணாடியில் நாம் இறைவனை வழிபடும் பொழுது, அம்பிகையை வழிபடும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியை, அந்த பராசக்தியை நாம் கண்ணாடியின் வழியாக காணக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த கண்ணாடி வழிபாட்டு முறை. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக ஒரு கண்ணாடி வாங்கிக்கணும். ஒரு சிறிய அளவிலான ஒரு கண்ணாடி, உலோகத்திலான கண்ணாடி கிடைத்தால் அதை வாங்கி கொள்ளலாம். அல்லது புதிய ஒரு கண்ணாடியை வாங்கி மனைப்பலகையில் இந்த கண்ணாடியை வைத்து அந்த கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களை சாற்றி அந்த கண்ணாடியின் முன்னால் ஒரு தீபம் ஏற்றி வைத்து அந்த கண்ணாடியில் அம்பிகை இருப்பதாக பாவித்து, அம்பிகை அங்கே குடியிருப்பதாக பாவித்து அந்த கண்ணாடிக்கு தூப தீப நைவேத்தியங்கள் செய்து அந்த கண்ணாடிக்கு மலர் அர்ச்சனை செய்து வழிபடலாம். இந்த கண்ணாடியில் வழிபடும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மை நாம் அறியக்கூடிய தன்மை வரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கோபம், பொறாமை, பொய், கெட்ட குணங்கள் அனைத்தும் அழியக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதுல கொலு வைத்து வழிபடுவது, திருவுருவப்படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உருவமாக வழிபடக்கூடிய முறைகள். அம்பிகையை இறைவனை எப்பொழுதுமே வந்து அருவமாக, உருவமாக, அருவுருவமாக வழிபடுவார்கள். இந்த தீபத்தில் வைத்து வழிபடக்கூடிய முறை அருவுருவமாக வைத்து வழிபடக்கூடியது. அதே மாதிரி கலசத்தில் வைத்து வழிபடக்கூடிய முறையும், இந்த கண்ணாடியில் வைத்து வழிபடக்கூடிய முறை அருவமாக உருவமாக இருக்கக்கூடிய இறைவனை நமக்குள் காணக்கூடிய ஒரு முயற்சியாக அருவுருவமாக வைத்து வழிபடக்கூடிய, நம்மை பிரதிபலிக்கக்கூடிய விதத்தில் நாம் அம்பிகையை வழிபடக்கூடிய ஒரு முறை. இப்படி இந்த 5 முறைகளில் அம்பிகையை வழிபடலாம். அம்பிகையை வழிபடும் பொழுது, இந்த 5 முறைகளில் வழிபடும் பொழுது தீபம் வைத்து வழிபட்டால் 9 நாட்கள் அணையாமல் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். முதல் நாள் பிரதமை திதி என்று தொடங்கக்கூடிய முதல் நாளில் எப்படி அம்பிகையை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் எல்லாம் வழிபட்ட பால திரிபுர சுந்தரியாக, பாலையாக, இளம் பெண்ணாக, கன்னியாக, குமரியாக வைத்து அம்பிகையை வழிபட வேண்டும். அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல் முதலாய இனிப்பான நைவேத்தியங்கள் வைத்து, சுண்டல், வெண்பொங்கல் இது போன்றவற்றை நைவேத்தியமாக வைத்து, மலர்களால் மல்லிகை, செவ்வரளி, தவணம் போன்றவற்றால் அர்ச்சனை செய்து அம்பிகைக்குரிய பாடல்களை பாடி, குறிப்பா சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அபிராமி அந்தாதி அது மாதிரி இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடலாம். அபிராமி அந்தாதி பாடுவதற்கு மிக எளிதாக இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அமாவாசை அன்று பௌர்ணமியை வர வைத்தது இந்த அபிராமி அந்தாதி பாடல். அப்படிப்பட்ட பாடல் நிச்சயமாக அனைவரின் வாழ்விலும் பிரகாசத்தை கொடுக்கும். அதனால இந்த அபிராமி அந்தாதி பாடல்களை எல்லாம் பாடி, அம்பிகைக்குரிய பாடல்களை எல்லாம் பாடி இந்த வழிபாட்டை செய்யலாம். வரக்கூடிய வீடியோக்கள்ல ஒவ்வொரு நாளும் எப்படி அம்பிகையை வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நாள் மட்டும் அம்பிகையை பால திரிபுர சுந்தரியாக பாலையாக வைத்து வழிபட வேண்டும். பாலாவாக அம்பிகையை வைத்து வழிபட வேண்டும். இந்த நவராத்திரி காலத்தில் தான தர்மங்கள் கொடுப்பது ரொம்ப சிறப்பு. இந்த நவராத்திரி வழிபாடு அப்படின்னு சொன்னாலே சுமங்கலி பெண்களை அழைத்து வந்து அவர்களை உபசரித்து அவர்களுக்கு வஸ்திரம் முதல் கொண்டவற்றை தானமாக கொடுப்பது வழக்கம். அல்லது கன்னி பெண்களை அழைத்து வந்து அவர்களுக்கு தாம்பூலம், வஸ்திரம், வளையல் இது போன்றவற்றையெல்லாம் கொடுப்பது வழக்கம். அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இல்லாதவர்களுக்கு, வறுமையில் வாடக்கூடியவர்களுக்கு அல்லது உணவில்லாதவர்களுக்கு உணவை கொடுப்பதன் மூலம் அம்பிகையின் பரிபூரண பேரருளை பெற முடியும். நீங்கள் கல்யாணத்துக்காக இந்த விரதம் இருக்கிறீர்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஏதாவது ஒரு ஏழை பெண்ணுக்கு திருமண உதவி செய்தீர்கள், உங்களால முடிஞ்சது, நீங்க வந்து லட்ச லட்சமா கொடுங்க அப்படின்லாம் கிடையாது, ஒரு 1000 ரூபாயோ இல்லை ஒரு 500 ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்த அளவுக்கு கொடுக்கும் பொழுது அம்பிகையுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி இந்த 5 முறைகளில் அம்பிகையை வழிபாடு செய்யலாம். இந்த நவராத்திரி காலத்தில் அம்பிகையுடைய பேரருள் நிச்சயமாக நவராத்திரி வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும். எப்படி அம்பிகையை வழிபடுவது, ஒவ்வொரு நாளும் வழிபடுவது, இந்த 9 நாட்கள் வழிபட முடியாதவர்கள் எந்த நாளில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.